Nellai மாநகராட்சியில் உள்ள நான்கு மண்டலங்களுக்கு தாமிரபரணி ஆற்றிலிருந்து வரும் கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது நான்கு மண்டலங்களில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து விநியோகிக்கப்படுவதாக அந்த பகுதி மக்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். முறையான குடிநீரை விநியோகம் செய்ய அந்த பகுதி மக்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன? அரசு தரப்பில் இதற்கு என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், Tirunelveli என்றாலே தாமிரபரணி ஆறு என்பதுதான் அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக தாமிரம் கலந்த தண்ணீரை வழங்குவதன் மூலமாக அதற்கு தாமிரபரணி என்று பெயர் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உருவாகி கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரமாக சென்று தூத்துக்குடி மாவட்டத்தில் புன்னக்காயில் கலந்து கொண்டு வருகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக தாமிரபரணி ஆறு என்பது தங்களுடைய அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தான் கூறப்படுகின்றன. ஏன்னா பல்வேறு இடங்களில் உள்ள கழிவுநீர் ஓடைகள் அனைத்துமே தாமிரபரணி ஆற்றில் கலக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் இருந்து நீதிபதிகள் புகழேந்தி மற்றும் ஜி ஆர் சாமிநாதன் ஆகியோர் நேரடியாக வந்து தாமிரபரணி ஆற்றில் தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட போதும் கூட இங்குள்ள அதிகாரிகளிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய போதும் கூட அவர்களால் பதிலளிக்க முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் Tirunelveli மாநகராட்சி பகுதியில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு இடங்களில் இந்த கழிவுநீர் ஓடைகள் அனைத்துமே தாமிரபரணி ஆற்றில் கலப்பதன் மூலமாக இந்த தண்ணீரை பருகுவதற்கு மட்டுமல்லாமல் குளிப்பதற்கான அந்த தன்மையும் இழந்து விட்டதாக அறிவியல் பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது வரை Tirunelveli மாநகராட்சி உள்ள ஐம்பத்தி ஐந்து வார்டுகளுக்கும் நான்கு மண்டலங்களுக்கும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தற்போது வரை அந்த கழிவு நீர் ஓடைகள் கலப்பது வரும் நீரை தான் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக தொடர்ந்து பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருந்தார்கள் என்றால் தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றை காப்பாற்றப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக nellai மாவட்ட மக்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்களும் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சமூக ஆர்வலர் சிராஜ் என்பவர் நேரடியாக இன்று தாமிரபரணி ஆற்றுக்கு சென்ற போது அங்கு கழிவுநீர் ஓடையும் தாமிரபரணி ஆற்றில் கலப்பதை கண்டு மிக மன வேதனை அடைந்து நேரடியாக அங்குள்ள ஒரு குடத்தில் நேரடியாக அந்த தண்ணீரை கொண்டு வந்து Tirunelveli மாநகராட்சியில் உள்ள மாநகராட்சி மேயர் மற்றும் ஆணையாளர் வாகனத்திற்கு முன்பாக அமர்ந்து தங்களுடைய தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்த இதைத் தொடர்ந்து தற்போது வரை அவர்கள் நேரடியாக அந்த மேயர் மற்றும் ஆணையாளரை சந்தித்து தங்களுடைய நேரடியாக புகார் தெரிவிப்பதற்காக நின்று கொண்டிருக்கிறார். இது குறித்து அவரிடமே பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா நம்ம தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மிக அதிகமான கழிவுநீர் ஓடைகள் கலப்பதாக குற்றச்சாட்டு வந்துள்ளது. என்ன காரணத்துக்காக மாநகராட்சிக்கு வந்திருக்கீங்க? இது தொடர்பான தகவல் சொல்லுங்க.
சார், அதாவது இன்றைய தினம் வந்து மாநகராட்சியில வந்து மாமன்ற கூட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாமன்ற கூட்டம் அப்படின்றது எதற்காக? மாநகர பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த மாநகராட்சி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மக்கள் நல திட்டங்களை வந்து மேம்படுத்தணும், மக்கள் சார்ந்து நன்மை பழக்கக்கூடிய திட்டங்களை நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்ற விஷயத்துக்கு தான் நம்ம மாமன்ற கூட்டம் நடக்குது. ஆனா Tirunelveli மாநகராட்சியை பொறுத்தளவு எந்த மாதிரியான ஒரு கூட்டம் அப்படின்னா, ஒரு அரை மணி நேர இடைவெளியில டீ சாப்பிட்றது, வடை சாப்பிடுவது, அதற்கு பின்பாக எந்த கட்டணத்தை உயர்த்துவது, எந்த டெண்டரை யாரிடம் கொடுப்பது, இது சார்ந்த கூட்டங்களாக தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர்த்து இதே போன்று ஒரு வார்டு உறுப்பினரும் தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு வருடம் முன்னாடி சாக்கடை கலக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருந்தாரு. அதே இடத்துல இருந்துதான் இன்றைய தினம் நான் எட்டு வந்திருக்கேன். நான் இன்றைக்கு முத முதல்ல நான் இந்த தண்ணி எட்டு வரல. கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பாக நான் இந்த ஒரு மனுவோட மேயர்கிட்ட நான் கொடுக்கும் பொழுது இது சார்ந்த நடவடிக்கைகள் உடனடியாக எடுங்கன்னு சொல்லி மேயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக இப்போ வந்து அந்த அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலன்னே சொல்லி இந்த இடத்துல இன்னும் சாக்கடை கலக்குதுன்னு சொல்லி நான் மேயர்கிட்டயே அதிகாரிகள் செயல்படலை அப்படின்னு சொல்லி நான் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறேன். அப்புறமுமே இன்ன வரைக்கும் அந்த சாக்கடை வந்து தாமிரபரணியில தான் கலந்துகிட்டு இருக்கு. அதாவது தாமிரபரணின்றது இது ஊரா விட்டு புறம்போக்கு இடம் கிடையாது. அது நம்ம மக்கள் எல்லாருக்குமே ஜீவ நதியா இருந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜீவனையுமே பாதுட்டு இருக்க பாதுகாத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜீவ நதி. அந்த நதியை நாம இவ்வளவு தூரம் அலங்கோலம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் கொண்டு போய் கலக்குறோம் அப்படின்னா அந்த தண்ணி எவ்வளவு தூரம் தான் நல்லா இருக்கும்? அந்த ஆறு முதல்ல எவ்வளவு நாள் உயிரோட இருக்கும்? இன்னும் ஒரு ரெண்டு மூன்று வருடங்கள்லயே நீங்க வந்து எல்லாருடைய அட்டை படங்கள்லயுமே தாமிரபரணியினுடைய வரலாறு அப்படின்னு போடுவீங்க. தாமிரபரணியினுடைய விளக்கம் போட்டுட்டு இருந்த காலகட்டம் போய் தாமிரபரணியினுடைய வரலாறு, இப்படி ஒரு ஆறு இருந்தது, அந்த ஆறு இவ்வளவு மக்கள் வந்து பயன்பட்டு இருந்தாங்கன்ற இடத்துலதான் நீங்க போடுறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சுட்டு இருக்கீங்க. மேயர் அவர்களும் துணை மேயர் அதிபர் அதிபர் அவர்களும் ஆணையாளர் அவர்களும் உத்தரவிட்டும் அதிகாரிகள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு அதிகாரிகள் கூட சார் இதை மேயர்கிட்ட நாங்க காட்டணும் அப்படின்னும் போது மாமன்ற கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க இந்த தண்ணியை உள்ள கொண்டு போனீங்கன்னா நாரும், அதை கொண்டு போகாதீங்க, தாமிரபரணி தண்ணி நார். இன்றைக்கு எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வந்த ஒரு அதிகாரி வந்து இந்த ஒரு இதை வந்து கருத்தை வந்து பதிவு பண்றாரு. அத்தனை மீடியாஸ் முன்னாடியுமே இந்த ஒரு கருத்தை வந்து பதிவு பண்றாரு. அதிகாரிகளுக்கு என்ன ஒரு அதிகாரம் இது சார்ந்து பிறக்கப்பட்டிருக்கு? முதல்வர் அவர்கள் மோடி அவர்களை சந்தித்து நிதி தாங்கன்னு கேட்கிறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய நிதியை எந்த அளவுக்கு மாநகராட்சி திறம்பட கையாளுறாங்கன்னா அது கேள்விக்குறிதான். சோ மாநகராட்சி நிர்வாகம் அப்படின்றது வந்து வெறும் டீ குடிக்கிறதுக்கும் முறுக்கு சாப்பிட்றதுக்கும் மட்டும்தான் பயன்படுதே தவிர்த்து மாநகராட்சி கூட்டம் அப்படின்றது மக்கள் நலன் சார்ந்த எந்த திட்டத்துக்கும் பயன்படுத்துறது கிடையாதுன்றது எங்களுடைய குற்றச்சாட்டு சார்.
இல்ல, இப்ப தொடர்ந்து இது போன்ற தங்களோட கோரிக்கைகளை வச்சுட்டு வரீங்க. அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம்? ஏன்னா இது போன்ற நம்ம பார்க்கோம், பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகின்ற நான்கு மண்டலங்களுக்கும் இந்த தண்ணீர் தான் விநியோகம் செய்யப்படுகிறது. அதிகாரிகளுக்கோ இல்ல மேயருக்கோ வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கோ அல்லது ஆட்சியாளருக்கோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அந்த தண்ணி தொடர்பாக?
சார் நிச்சயமா இனி வரக்கூடிய காலம் அப்படின்றது இந்த தாமிரபரணியை மீட்டெடுக்கக்கூடிய காலம் அப்படின்றது கிடையாது. தாமிரபரணி உசுரோட இருக்கிறதுக்கு நாம செய்யக்கூடிய காலம். இன்னைக்கு ஐசியூல தாமிரபரணி அட்மிட் பண்ண மாதிரி அது உயிர் பிழைக்குமா பிழைக்காதான்ற இடத்துல இருந்துட்டு இருக்கு. நாம உசுர் வாழணும் அப்படின்னா இந்த தாமிரபரணி இருக்கணும். ஆனா நம்ம உசுர் வாழ்றதுனால இந்த தாமிரபரணி சாக போகுதுன்னு நினைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு கேவலமாக உணரக்கூடிய ஒரு தருணத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்போ இந்த இந்த ஒரு பகுதியிலேயாவது மாநகராட்சி அதிகாரிகள் இந்த சாக்கடையை தடுக்கல அப்படின்னா இதே பகுதியில இனி வரக்கூடிய இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்கள் உங்களுக்கு கால கெடுவாவே நாங்க தரோம். பதினைந்து நாட்களுக்குள்ள நீங்க இந்த இடத்துல சாக்கடையை அடைக்கல அப்படின்னா அந்த பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய தண்ணீரை நான் பருகி காட்டுறேன். எனக்கு ஏற்படக்கூடிய அனைத்து உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் மாநகராட்சி மேயர் அவர்களும் மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் இது சார்ந்த பொறுப்பு அமைச்சர் அவர்களும் அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சேர்மன் எல்லாருமே காரணம்னு சொல்லி நான் லெட்டர் எழுதி கலெக்டர்கிட்டயே நான் கொடுத்து இந்த தண்ணியை நான் பருகி காட்டுறேன். எனக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் என்ன மாதிரி இருக்கு, இந்த தண்ணியை குடிச்சா என்ன நிலைமையில் நாம இருப்போன்றதை நானே என்னோட உயிரை பணையம் வச்சு நான் காட்டுறேன் தயாரா இருக்கேன் சார்.
நிச்சயமா ஐயா வணக்கம் ஐயா, நீங்களும் வந்திருக்கீங்க. இது மாதிரி தாமிரபரணி ஆற்றை காப்பாத்துறதுக்கு அரசு என்னையா செய்யணும்?
அரசு நடவடிக்கையை வந்து எடுக்கிற எடுக்கிறேன்னு பல காலண்டு காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. பொதுமக்கள் இதை வந்து குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இதை தான் பருகிறாங்க. நாளைக்கு நமக்கு ஒரு உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய ஒரு நீர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதாரம்.